அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு bread roll recipe தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் முதல்ல ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை இப்போ நல்லா மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை எப்போதுமே சூடாக இருக்கிறப்பயே மசிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா மசிக்க வரும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா மசித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது மசித்த உருளைக்கிழங்குல அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு பொடி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு மல்லிக்கீரை மட்டும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த எல்லாத்தையுமே ஒன்றா நல்லா சேர்றபடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு ஆறு துண்டு Bread ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதில் உள்ள ஓரங்களை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாலு பக்கம் உள்ள ஓரங்களையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கட் பண்ண ஓரங்களை எடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு Bread க்ரம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு அடுத்ததாக நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளோர் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன்.
இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த snacks வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் விட்டு ஈவினிங் டைம் வரப்போ நம்ம இதை மாதிரி செஞ்சு வச்சோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம எடுத்து உருட்டி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ப்ரெட்டில் வச்சு ரோல் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து உருட்டி வச்சுருக்கேன். இப்போது ப்ரெட்டை எடுத்து ஒரு சப்பாத்தி கட்டை வச்சு லைட்டாக திரட்டிக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லா ப்ரெட்டையும் திரட்டி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை வச்சு ரோல் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மைதா மாவு கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை இதில் லைட்டாக தடவி விட்டு நல்லா ஒட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிக்கங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ரெண்டு பக்கமும் ஓப்பனில் இருக்குது இல்லையா, இதுக்கும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மைதா மாவு மிக்ஸையே கொஞ்சமாக தடவி விட்டு ஒட்டிக்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போது இதை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி எல்லா ப்ரெட்லேயும் நம்ம உருளைக்கிழங்கு வச்சு ரோல் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இது ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மழை நேரங்களில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க Bread ரோலை வந்து இப்போ இந்த மைதா மாவு கார்ன்ஃப்ளவர் மிக்ஸில் நம்ம கொஞ்சமாக டிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா Bread க்ரம்ஸில் போட்டு நம்ம நல்லா புரட்டி எடுத்துக்கலாம். Bread க்ரம்ஸில் நீங்கள் போடும் பொழுது கை போட்டுறாதீங்க, அவ்வளோ Bread க்ரம்ஸும் உங்கள் கையில் ஒட்டிக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா Bread ரோலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போது எல்லா Bread ரோலையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு இடையில நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தவா வச்சு oil விட்டு நல்லா oil நல்லா ஹீட் ஆயிடுச்சு. oil எப்போதுமே மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னாக்கா Bread க்ரம்ஸ் வந்து சீக்கிரமாக கருகிடும், உள்ளே வேகாது. அதனால் நம்ம மீடியமாக வச்சா தான் அது நல்லா செவந்து பொன்னிறமாக வரும். இப்போது ஓரளவு செவந்துருச்சு. நான் இதை பெரட்டிக்கிறேன். இப்போ நல்லா செவந்து வந்துடுச்சு பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு பாருங்கள். இதை நான் இப்போ எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். வீட்டில் கெஸ்ட்டு வந்தாலும் டக்குன்னு செஞ்சு வைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.